சார், நம்ம ஆன்லைன் பயிற்சி வகுப்புக்கும் இப்போ நீங்கள் வந்து பார்த்ததுக்கும் எப்படி சார் இருக்குது, என்ன உணர்ந்தீங்க?
சார் ஆன்லைனில் நம்ம பார்த்தோம் சார். இங்கே ப்ராக்டிக்கலாக அது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அது எவ்வளோ நேரம் கலக்கணும், எப்படி கலக்கணுங்கிறத ப்ராக்டிக்கலாக பார்த்த அனுபவத்தில் வந்து எப்படி செய்யணுங்கிறது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
சரிங்க சார்.
தெரிஞ்சுக்கும் போது அது வந்து நம்ம எதிர்காலத்தில் உபயோக உபயோகப்படுத்தும் போது எதை செய்யக்கூடாதுங்கிறத கற்றுக்குறோம். குறிப்பாக
என்னென்ன ப்ராடக்ட்ல வந்து செய்யக்கூடாது, தப்பு செய்யக்கூடாது சோப்புல
எதை எதை எப்படி தப்பு செய்யக்கூடாதுங்கிறது. ஆமாம், சோப்பில் இப்போ நீங்கள் சொன்னீங்க உதாரணமாக வடிகட்டி ஊற்றணும்னு, அது சாதாரண விஷயம். அது நம்ம செஞ்சிருக்க மாட்டோம். இங்கே பார்க்கும்போது ஒரு ட்ரா ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி என்ன வருதுன்னு இங்கே செய்யும்போது தெரியுது
தெரியுது. வேற என்ன சார் குவாலிட்டி விஷயத்துல என்ன, எப்படி குவாலிட்டி நாங்கள் எப்படி மெயின்டைன் பண்ணுறோம், எப்படி உங்களுடைய கருத்து எப்படி இருக்குது குவாலிட்டியை பொறுத்த வரையிலும்? குவாலிட்டி இந்த யூனிட்டோட பர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி இருக்குது உங்களுக்கு?
சார். ரொம்ப நல்லா இருக்குது சார். ஏன்னா இன்னொரு யூனிட்டுக்கு போய் பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் அந்த யூனிட் எவ்வளோ நீட்டாக இருக்குது, க்ளீனாக இருக்குது, எப்படி மெயின்டைன் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஏன்னா ஒரு யூனிட் வச்சிருக்கிறீங்க நீங்கள்,
மற்றபடி வந்து ரொம்ப நீட்டாக இருக்குது சார், க்ளீனாக இருக்குது. இந்த மாதிரி இருந்தாலும் க்ளீனும் நீட்டும் இருந்தாலும் நம்ம குவாலிட்டி தானாக வந்துடும் சார்.
தானாக வந்துடும்.
ஆமாம் சார்.
சரி சார். வேற எந்த ஏதாவது வேற ஏதாவது இந்த மாதிரி இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும், இந்த இந்த உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்ல இதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ஒன்றும் இல்லை சார். நாங்கள் ஃப்ளோர் கிளீனர் பண்ணுறோம் sir. Phenyl, acid, toilet cleaner, hand wash, dish wash, room spray. Almost நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு வேரியண்ட் எங்கள்கிட்ட இருக்குது. இல்லை இப்போ லேட்டஸ்ட்டாக பத்தி ஒன்று ஆட் பண்ணியிருக்கோம்.
பத்தி எந்த ப்ராடக்ட் இருந்ததுனாலும் உங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு, ஏன்னா எங்ககிட்ட வந்து எல்லாம் பண்றோம் சார், நீங்க இந்த அளவுக்கு வந்திருக்கிறீங்க.
ஆமாம்,
சோப்பு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கிறது நம்ம தான் வந்திருக்கிறோங்க, வேற யாரும் கிடையாதுங்க. சோப்பு மட்டும்தான் பண்றோம் நம்ம. இப்போ ஒரு சில வெரைட்டிஸ் வந்து நிறைய பண்ணுவாங்க செய்வாங்க, நம்மளுது எஸ்பெஷலி சோப்பு மட்டும். நம்ம வீடியோஸ்ல வந்து வேற வீடியோஸ் எதுவுமே இருக்காது. உங்களுக்கு எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் சார்.
கண்டிப்பாக சார்.
சரிங்களா? ஓகே, நன்றி sir.
Thank you sir.